பதவி அப்படியெல்லாம் வந்துட்டா அரசியல்ல வந்து ஆஹ் கலைஞரா இருந்தாலும் சரி, இந்திரா காந்தி அம்மாவா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஆஹ் அவங்களுடைய பதவி முக்கியம் அப்படித்தான் நினைப்பாங்களோ. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு இந்திரா காந்தியை பேசினவங்க டக்குன்னு அந்த டோட்டல் சீனே மாறிடுது. சொல் ஜாலங்கள்லாம் ஊரறிந்த விஷயம் தானே. அப்படியெல்லாம் பேசி வரவேற்று ஒரு பெரிய கூட்டம். எம்ஜிஆர் ஆட்சியை கவிழ்த்து நம்ம முதலமைச்சர் ஆகணும், ஆனா அது வரைக்கும் நமக்கு வந்து காரியம் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லை. அதனால இவங்க கிட்ட நம்ம MGR TV யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
லகரம் வந்து கல்வி அவங்க வந்து.
நம்ம கலைஞர் போய் இந்திரா காந்தி அம்மாவை பார்த்து செப்டம்பர் பதினைந்து ஆஹ் அவங்களுக்குள்ள கூட்டணி பேசி முடிவாகி பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறதுக்கான ஆயத்தங்களை எல்லாம் செய்துட்டு வந்தாருன்னு பார்த்தோம். வந்த உடனே இங்க அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்ல சென்னை கடற்கரை, மெரினா கடற்கரையில், அப்ப அந்த சீரணி அரங்கம்லாம் ஒண்ணு இருந்துச்சு, ஒரு மேடை அப்படி. அங்க வந்து ஒரு பெரிய கூட்டம் போடுறாங்க. யாரு? திமுகவும் காங்கிரஸும். எம்ஜிஆருக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திமுகவும் காங்கிரஸும் தானே எதிர்கட்சிகள், அப்படித்தானே நம்ம இதுக்கு முன்னாடி அறுபத்தி ஏழுல நம்ம ஜெயிச்சோம். அதுக்கடுத்தும் ஒவ்வொரு தடவையும் கலைஞர் முதலமைச்சர் ஆன பிறகு கூட எழுபத்தி ரெண்டுல அப்படித்தான். அதுக்கு பிறகு எழுபத்தி ஏழுல தான் இது திமுக அண்ணா திமுக. அப்ப வந்து அண்ணா திமுக கூட தான் காங்கிரஸ் சேரல, பட் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி திமுக வந்து அதற்கு எதிர்கட்சியாகத்தான் இருந்தது. இப்ப எப்படி திமுகவும் காங்கிரசும் சேருது? அது ரெண்டும் இயற்கையிலேயே ஒரு கொள்கை முரண்பாடு உள்ள ஒரு கட்சிகள் தானே அப்படின்னு அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்போ பதவி அப்படியெல்லாம் வந்துட்டா அரசியல்ல வந்து ஆஹ் கலைஞரா இருந்தாலும் சரி, இந்திரா காந்தி அம்மாவா இருந்தாலும் சரி, எல்லாரும் அவங்களுடைய பதவி முக்கியம் அப்படித்தான் நினைப்பாங்களோ, இதுல வந்து இந்த கூட்டணியில வந்து கொள்கையெல்லாம் முக்கியம் இல்லையோ அப்படின்னு அவருக்கு அது ரொம்ப வியப்பாக இருக்குது. அஹ் சரி, அவரும் படிச்சுக்கிறாரு பாடத்தை, அனுபவத்துல படிச்சுக்கிறது தானே அப்படின்ட்டு. இப்போ கடற்கரையில கூட்டம் போடுறாங்க. கடற்கரையில கூட்டம் போடும்போது இந்திரா காந்திய கலைஞர் வரவேற்கிறாரு. எப்படி தெரியுமா? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாப்பு வெட்டுன பாப்பா அஹ் அப்படியெல்லாம் சொல்லி ஆஹ் என்ன விதவை பென்ஷன் வேணுமா அப்படியெல்லாம் மூக்கா முத்து ஒரு கூட்டத்துல எல்லாம் கேட்டு, எங்க அப்பா வந்து இங்க இருக்கிற விதவைகளுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்குறாரு, அது மாதிரி உனக்கும் வேணும்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கோ அப்படியெல்லாம் இந்திரா காந்திய பேசினவங்க டக்குன்னு அந்த டோட்டல் சீனே மாறிடுது. மாறி என்ன பண்றாங்க, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. ஏன்னா இப்ப அங்க வந்து அந்த ஆஹ் ஜனதா கட்சி இருந்ததுல ஒரு நிலையான ஆட்சி இல்ல இல்ல, அந்த பிரதமர்கள்லாம் மாறி மாறி அது கவுந்துருச்சுல்ல. யாரால கவுந்துச்சு? எப்படி அது கவுத்துனதே அந்த அம்மா தான். அந்த அம்மாவை பார்த்து இவர் வந்து நிலையான ஆட்சி தருக அப்படின்ட்டு ஒரு அருமையான அவருடைய அந்த சொல் ஜாலங்கள்லாம் ஊரறிந்த விஷயம் தானே. அப்படியெல்லாம் பேசி வரவேற்று ஒரு பெரிய கூட்டம் கடற்கரையில ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. நடத்திட்டு அவங்களுக்கு வந்து நிறைய எம்பி வேணும்னு சீட் வேணும்னு நினைக்கிறாரு கலைஞர். ஆனா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, ஏதோ கொடுத்ததை வாங்கிக்கிட்டு அஹ் இப்ப முதல்ல இவருக்கும் என்னன்னா எம்ஜிஆரை தோக்கடிச்சு நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும். எப்படி அந்த அம்மா வந்து ஜனதாவை கவுத்துச்சோ அதே மாதிரி நம்மளும் இங்க எம்ஜிஆர் ஆட்சியை கவிழ்த்து நம்ம முதலமைச்சர் ஆகணும். ஆனா அது வரைக்கும் நமக்கு வந்து காரியம் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லை. அதனால இவங்க கிட்ட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், அவங்க கொடுக்கறத வாங்கிக்கிடுவோம் அப்படின்ற ஒரு ஈவு சாவு, அந்த நீக்கு போக்குன்றாங்கல்ல, அதெல்லாம் வந்து அரசியல்ல ரொம்ப அவசியம்ன்றனால அது அப்படி இருக்குது. இப்போ இங்க அண்ணா டிஎம்கே வந்து இப்ப வேற நோ அதர் ஆப்ஷன், ஜனதா கூட தான் சேரணும். அப்ப வேற கட்சியெல்லாம் கிடையாது. சரின்னு ஜனதா கூட போய் சேர்றாங்க. அதிமுகவுக்கு இருபத்தி நாலு சீட்டு, ஜனதாவுக்கு பத்து. நமக்கு எப்பவும் நம்ம கூட இருக்கிற கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல அண்ணா டிஎம்கே கூட, வலது கம்யூனிஸ்ட் மூணு, இடது கம்யூனிஸ்ட் மூணு, முடிஞ்சு போச்சு. பதினாறும் இருபத்தி நாலும் நாற்பது. இந்த அளவுக்கு இவங்க பிரிச்சிருக்காங்க. அவங்க வந்து இருபத்தி ரெண்டு ஒண்ணு, தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ்க்கு இருபத்தி ரெண்டு, இவங்களுக்கு பாக்கி. அப்ப பாத்துக்கங்க, இருபத்தி ரெண்டு ஒண்ணு, இங்க வந்து பதினெட்டு, அவ்வளவுதான். இங்க அண்ணா டிஎம்கேக்கு ஒரு இருபத்தி நாலு. என்ன கிடைச்சு என்ன செய்ய பாப்போம் என்ன நடக்குதுன்னு. எப்படி சேர்ந்த உடனே எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு சந்திக்கிற முதல் தேர்தல் இது. முதல் தேர்தல். இன்னொன்னு பாராளுமன்ற தேர்தல். ஒரு நடிகராக போய் ஒரு வெல்விஷரா அந்த கட்சிக்காக அங்கங்க பிரச்சாரம் பண்ணது வேற. அடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு நம்ம என்ன அரசியலுக்கு நம்ம தகுதி உடையவனா அல்லது இந்த மக்கள்லாம் நம்மளை நம்புறாங்களே, நம்ம வந்து அதுக்கு ஆஹ் ஏற்ப நம்ம வந்து நியாயம் செய்ய முடியுமா அப்படின்லாம் நினைச்சு ஆஹ் பிரச்சாரம் பண்ணது எழுபத்தி ஏழு. ஆனா இப்போ இந்த எழுபத்தி ஒன்பதுல வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள, ஆனா ரெண்டு வருஷம் அருமையான ஆட்சி நடந்துச்சுங்க. யாராலையும் குற்றம் குறை சொல்ல முடியாத மிக நல்ல ஊழலற்ற ஒரு ஆட்சி நடந்துச்சு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம நல்லா ஆட்சி நடத்துறோம், நம்ம நீதி நிர்வாகத்துல தலையிடுறது இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம கட்சிக்காரங்க யாரும் உட்கார்றது இல்ல, உட்கார்ந்து அதிகாரம் பண்றது இல்ல, நம்ம கவுன்சிலர்கள் போய் எங்கேயும் போய் தடாலடியா வசூல் பண்றதோ கடைகள்ல இல்ல ஒரு வன்முறையில ஈடுபடுறதோ அந்த மாதிரி கிடையாது, ரவுடிசம் கிடையாது. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் நல்லா நிம்மதியா வேலை பாக்குறாங்க, எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஆளுங்கட்சி டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நம்ம சொல்றத மக்கள் கேட்பாங்க, மக்கள் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்கன்னு இவர் நம்பிட்டார்.
நம்பி இவர் போய் எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு, ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடு. இங்க உள்ளவங்களுக்கு ஜனதா கட்சி யாராவது தெரியுமா? இங்க நமக்கு என்ன தெரியும்? காந்தி, நேரு, காமராஜ், இவங்க மூணு பேர் தான் தெரியும். பட்டி தொட்டி எங்கும் தெரிந்த மூன்று முகங்கள்னா காந்தி, நேரு, காமராஜ். நேருஜிக்கு அடுத்து அவர் மக இந்திரா காந்தி அம்மா. இவ்வளவுதான் நமக்கு தெரிந்த காங்கிரஸ்காரர்கள், பெரிய பெருந்தலைகள் நான் சொல்றது. லோக்கல்ல இருக்கிறவங்க அப்கோர்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இவர் போய் கிராமம் கிராமமா மக்களை பார்த்து ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அம்மாவை விட்டுட்டு எதுக்கு ஜனதாவுக்கு போட? அந்த அம்மா நிக்குதுல, அந்த அம்மாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல, நம்ம நேரு மகளை கைவிடலாமா? காங்கிரஸ் வடக்கன்னா அவங்க என்ன மக்கள் வந்து ஒரு முடிவு பண்றாங்க, சென்ட்ரல்னா காங்கிரஸ், இங்கன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆர் நல்லாட்சி தான் பண்றாரு, அவர் மேல எந்த குறையும் கிடையாது. ஆனா இவர் சொல்றாருன்னு நம்ம அங்க போய் ஒண்ணு மண்ணும் ஒண்ணும் தெரியாத ஒரு ஆளுக்கு எப்படி ஓட்டு போடுறது? இந்திரா காந்தி அம்மா நிக்கும் போது நம்ம அந்த கட்சிக்கு தானே கடன் பட்டிருக்கோம், அவங்க தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு தானே ஓட்டு போடணும். இப்ப மக்கள் வந்து தெளிவாதான் இருக்காங்க. யார் சொன்னாலும் அவங்க எடுக்கிற முடிவு வந்து தெளிவான முடிவாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தா தானே நம்ம டிராவிடியன் மாடல் வந்து அவங்களுக்கு பகுத்தறிவை கற்றுக் கொடுத்திருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு நல்லது கெட்டது பிரிச்சு அறியக்கூடிய அந்த பகுத்தறிவு வந்து நம்ம பிரச்சாரம் பண் செய்து அது வந்து பலன் அளித்திருக்கிறது என்பது வந்து எங்க தெரியும்? அவங்க தேர்ந்தெடுக்கிற ஆட்கள்கிட்ட தான் தெரியும். சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்க. சென்ட்ரல்ல வரும்போது இந்திரா காந்தி, ஸ்டேட்டுன்னு வரும்போது எம்ஜிஆர். அவங்களுடைய கணிப்பு சரிதானே? அப்போ வந்து இவர் எலெக்ஷன் நல்லா கேம்பெயின்லாம் பண்றாரு. ஜனவரி ஆறாம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிறந்து அது நல்ல வருஷமாவே பிறக்கல அவங்களுக்கு. ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்தா இந்த ஜனதா கட்சி தோத்து போய் சென்டர்ல. இங்க அண்ணா டிஎம்கேல ப யார் ஜெயிச்சான்னா யார் தோத்தான்னா அங்க போ ஜெயிக்கணும்ல, ஜனதா தோத்து தோத்து இந்திரா காந்தி அம்மா அங்க பிரதமர் ஆயிடுறாங்க. ஃபுல் பவர், என்ன நினைச்சாலும் நீ நம்ம தான் ஆளின் ஆள் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து ஃபுல் பவர்ல ஆஹ் பிரதமர் ஆயிட்டாங்க. அதோட அந்த சஞ்சய் காந்தி வேற, அவர் படுத்தின பாடு ரொம்ப ஒரு கொடுமை அந்த நேரம். இந்த கருத்தடை சட்டம்னு கொண்டு வந்து அந்த எழுபத்தி அஞ்சுலயே அந்த எமர்ஜென்சி பீரியட்லயே அவர் படுத்தின பாடு ரொம்ப அநியாயம். அவராலதான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப கெட்ட பேரெல்லாம் வந்தது. ஆக அஹ் இப்ப அங்க போ பிரதமர் ஆன உடனே அவங்க என்ன செய்யறாங்க, மாநில அரசுகள்ல எங்கெங்க எதிர்கட்சி இருக்கோ எல்லாத்தையும் கலைச்சு விட்டாங்க.
இப்ப மாநில அரசுகள்லயும் நம்ம எலெக்ஷன் கொண்டு வரணும், கொண்டு வந்து அங்கேயும் நம்ம காங்கிரஸ் ஜெயிக்கணும். காங்கிரஸ் ஜெயிச்சு இந்தியா முழுக்க நமக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கணும், நம்ம காங்கிரஸ் கட்சி தான் ஆளுங்கட்சியாக இருக்கணும். இப்ப பிஜேபி அந்த வேலை தான் பாக்குது. எல்லா இடத்துலயும் போய் ஒரு பெரிய கட்சியை உடைச்சு ஒரு ஒரு ஆளை பிடிச்சு நீ தனி கட்சி ஆரம்பி, தான் கூட சேர்க்கறதுல தனி கட்சி ஆரம்பி, அங்க கலைச்சு விட்டுரும், அந்த ஆட்டையை கலைச்சு விட்டுரும். அப்புறம் ஒரு கூட்டணி வைக்கிறேன்னு நீ வா நீ வான்னு இந்த குரங்கு அப்பம் பகிர்ந்து கொடுத்த கதையாட்டம் அப்படி அப்படின்னு சுத்தி சுத்தி கடைசியில எல்லாரையும் விட்டுட்டு பிஜேபி வந்துரும். அந்த மாதிரி இன்னைக்கு என்னென்ன இவங்க செய்யறாங்களோ இதெல்லாம் இப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு பார்க்கும்போது ரைட்டு, நீங்க பாதி செய்யறது திமுக அராஜகம் மாதிரி இருக்கு, பாதி செய்யறது அந்த காலத்துல இந்திரா காந்தி அம்மா பண்ண வேலை மாதிரி பண்றீங்க, நீங்களும் அந்த பழைய வரலாறை செய்யறீங்க, அப்ப எதை குறைன்னு சொன்னீங்களோ அதை இப்ப நீங்க நிறைவாக செய்யறீங்க அப்படின்றது எங்களுக்கு அதை பார்க்கும்போது ரைட், இதுதான் அரசியல், இப்படித்தான் இருப்பாங்க, அடுத்து இதைத்தான் செய்வாங்க அப்படின்னு எங்களுக்கு புரியுது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, ஆறு மாநில அரசுகள் சப்ஜெக்டா காலி பண்ணிட்டாங்க. அப்போ காலி பண்ண உடனே இங்க நமக்கும் உதறல் எடுக்கு. என்னது, அதிமுக வந்து இந்திரா காந்திக்கு வேண்டப்பட்டவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்தி அம்மா மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. ஆனா இந்திரா காந்தி அம்மாவுக்கு எம்ஜிஆர் மேல என்ன கோபம், தஞ்சாவூர்ல நிக்கிறேன்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு முடிய முதல்ல சரின்னு சொல்லிட்டு அப்புறம் முடியாதுன்னாரு, அதனாலதான் நம்ம கர்நாடகால போய் நின்னோம் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன மன வருத்தம். பெரிய கோபம் தான் அப்படின்லாம் வெறுப்புன்னுலாம் சொல்ல முடியாது, ஒரு மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருந்துச்சு. ஆனா இந்திரா காந்தி இப்ப பின்னாடி எல்லாம் ரொம்ப எம்ஜிஆருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எப்பனா அவர் சுகம் இல்லாம இருக்கும் போது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போனவங்க திரும்பி வந்து பாக்குறாங்க, அவரை ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க. Is this MGR அப்படின்றாங்க. எஸ் அப்படின்னு உடனே பார்த்துட்டு உடனே நீங்க வெளிநாட்டு கொண்டு போய் என்னென்ன சிகிச்சை செய்ய முடியுமோ செய்யுங்க, அவரை நல்லபடியா கூட்டுவாங்கன்றாங்க. ஆனா அவர் நல்லபடியா வந்துடுறாரு, இந்த அம்மா அதுங்களை காலியாயிரும், இறந்து போயிடுறாங்க. இந்த அம்மாவை சுட்டு கொண்டு விடுறாங்க அவங்க காவலாளிகளை. இந்த ஒளி விளக்கு படம் பாத்தீங்கன்னா அதுல இதே மாதிரி ஒரு சீன் வரும். அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ரேர் கோயின்சிடன்ஸ் தான். அந்த படம் எடுக்கும் போது இதெல்லாம் வரும்னு நினைச்சு எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த எம்ஜிஆர் படங்கள்ல வந்து படத்துல எடுத்தது பின்னாடி உண்மையா நடக்கிறதும் உண்டு. அதை நம்ம நல்லா கண்கூடா பார்க்கலாம். அப்போ அதுல வந்து தீ விபத்துல எம்ஜிஆர் சிக்கி சாக பிழைக்க கிடப்பாரு. அப்பதான் ஆண்டவனே உன் பாதங்களில் அந்த பாட்டு, அது எம்ஜிஆர் அங்க அமெரிக்காவில இருக்கும் போது கூட எல்லா படத்துலயும் கடைசியா அந்த பாட்டு போட்டு முடிப்பாங்க. தியேட்டர்ல என்ன படம் நடந்தாலும் அது it is like a prayer, a sort of prayer. அந்த பாட்டு ஒலிக்காத கடைகளே கிடையாது. திரும்ப திரும்ப அந்த பிளேட்டு நிறைய விற்பனை ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இசைத்தட்டு.
அந்த பாட்டெல்லாம் பாடி சர்வ மதத்தை சேர்ந்தவர்களும் பிரார்த்தனை எல்லாம் செய்து, அது அந்த ஃபூல் அவர் பத்தர் படத்துல பார்த்தாலும் அந்த மீனா குமாரி அங்க வந்து கிருஷ்ணன் சிலையை வச்சு அந்த அம்மா ஹிந்தி படத்துல பாட்டு பாடுவாங்க. இங்க வந்து சவுகார் ஜானகி முருகன் சிலையை வச்சு பாட்டு பாடுவாங்க. எம்ஜிஆருக்கு முருகன் பிடிக்கும்னால இங்க முருகன் சிலை. இது ஒண்ணுதான் வித்தியாசம், மற்றபடி காட்சிகள்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும். இங்க இந்த எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டிமா மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு. அந்த பாட்டிமாக்கு சாப்பாடெல்லாம் கொடுங்க அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சு அங்க உள்ள ஒரு டீ கடையில அதுக்கு காசெல்லாம் கொடுப்பாரு. ஒரு நாள் இந்த பாட்டிமாக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு உடனே ஆஹ் ஜஸ்டினை வந்து இழுத்து போட்டு அடிச்சு உனக்கு சாப்பாடு கொடு அப்படின்லாம் சொல்லுவார். அதுக்காக அடிக்க மாட்டார், ஆனா சாப்பாடு கொடுன்னு அதட்டுவார். அப்போ அந்த மாதிரி இருந்த அந்த பாட்டிமா வந்து இந்த எம்ஜிஆர் ராத்திரி அந்த சாவா வாழ்வான்ட்டு அந்த தவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கடைசி நேரம், செத்து போயிருவாரோ அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அங்க வந்து அந்த பாட்டிமா இறந்து போயிருவாங்க. இவர் பிழைச்சுக்கிடுவாரு, அந்த பாட்டிமா இறந்து போயிருவாங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்க கூடாது. ஆனா அந்த படத்தை இப்ப பார்க்கும் போது ஐயையோ இந்திரா காந்தி அம்மா இவ்வளவு நல்லா எம்ஜிஆர் மேல பிரியமா இருந்து மதிப்பெல்லாம் வச்சிருந்து அனுப்பி விட்டாங்களே அமெரிக்காவுக்கு, அவர் பிழைச்சு வந்துட்டாரு, ஆனா இந்த அம்மா இறந்து போயிட்டாங்களே அப்படின்ற அந்த கோஇன்சிடென்ஸ் வந்து நினைச்சு பார்க்க தோணும், அவ்வளவுதான். ஆக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எலெக்ஷன் முடிஞ்சு இந்திரா காந்தி அம்மா பவருக்கு வந்த உடனே ஆறு மாநில அரசுகளை கலைச்சாங்க. அப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா மூப்பனார், கலைஞர், இளைய பெருமாள் இவங்க எல்லாரும் சேர்ந்து எம்ஜிஆர் ஆட்சியின் மேல ஒரு ஊழல் பட்டியல் தயார் பண்ணி எந்தெந்த மந்திரி எல்லாம் சொத்து நிறைய சேர்த்திருக்காங்க வச்சிருக்காங்கன்னு எடுத்து நேர கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கவர்னர் என்ன என்ன பண்ணுவாரு, அவர் வந்து இங்க இருந்து மேலிடத்துக்கு அனுப்புவார். இவங்களே குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் ஒரு நகலும் அனுப்பிடுறாங்க. இந்த ஊழல் பட்டியல் மட்டும் இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒன்னையும் சேர்த்துக்கிறாங்க, சேர்த்து அனுப்பிடுறாங்க. இப்படி அனுப்புனா எம்ஜிஆர் வந்து இங்க இருந்து ஆட்கள்கிட்ட வச்சு சொல்லி கிள்ளி எல்லாம் பார்ப்போம்னு நினைக்கிறாரு. ஆனா ஒண்ணும் நடக்கல. ஏன்னா இவர் கலைஞர் வந்து திரும்ப திரும்ப முரசொலி மாறன் மூலமா இன்சிஸ்ட் பண்றாரு, இங்க வந்து அதிமுக வளர விடக்கூடாது, நாங்க இருந்தாதான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம், நாங்க இருந்தாதான் உங்களுக்கு ஆதரவா இருப்போம் அப்படின்னு சொல்லவும் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிப்ரவரி பதினேழு அந்த நாள்ல இங்க வந்து எம்ஜிஆர் அரசை கலைச்சார். அரசை கலைச்சா எம்ஜிஆருக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது கலைப்பாங்கன்றது அந்த இதெல்லாம் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அங்கங்கெல்லாம் கலைக்கும் போது நம்ம அரசு மட்டும் என்ன, எதிர்கட்சி அரசு நம்மளை விட்டு வைப்பாங்களா? இவருக்குத்தான் அந்த அம்மா மேல பெரிய அபிமானம்.
அந்த அம்மாக்கு ஒரு மேல ஒரு சின்ன கோபம் இருக்கத்தானே செய்யுது. அப்ப இவ கலைச்சிட்டாங்க. கலைச்ச உடனே சொல்றாங்க, சரி போலீஸ் எல்லாம் வந்து கிளம்புங்க, பந்தோபஸ்தெல்லாம் வேண்டாம், எல்லாரும் கிளம்புங்கன்றாரு. அப்ப இல்ல இருக்கட்டும், உங்களுடைய உயிருக்கு ஆபத்து எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குன்னு அவர் அருள் அப்ப இருக்கும்போது ஆஹ் அவர் சொல்லும் போது கூட இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என் கூட இருக்கிற ஆட்களை விடவா நீங்க நீங்க காப்பாத்திர போறீங்க, ரைட் கிளம்புங்கன்னு எல்லாரையும் அனுப்பிட்டு அப்புறம் இவர் வந்து யோசிக்கிறார், என்ன தப்பு பண்ணோம், ஏன் நம்மளை வந்து கலைச்சாங்க, நம்ம நேர்மையா இருந்தது ஒரு தவறா? நேர்மையா இருந்தோம், நல்லாட்சி கொடுத்தோம், அதை தெரிஞ்சும் ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த அந்த அம்மா ஒரு பாரம்பரியமான சுதந்திரம் அந்த நம்ம நாட்டுக்கு பாடுபட்ட அவங்களுடைய அப்பா தாத்தா இப்படி ஒரு தேச நலனில் அக்கறை கொண்ட ஒரு குடும்பம், ஒரு பாரம்பரியம், அந்த அம்மா வந்து ஒரு தேசத்துக்கு நன்மை செய்யற ஒரு நல்லாட்சி நடத்துற ஒரு ஆளை வந்து கலைக்கிறாங்கன்னா இது என்ன இது? இப்ப வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு அவருக்கு அது ஒரு பெரிய மலைப்பா இருக்கு. இந்த இடத்துல நான் இன்னொரு படம் கதையும் சொல்றேன். நம் நாடு பார்த்திருக்கீங்க. நம் நாடுடைய சிக்னிபிகன்ஸ் என்னன்னா, அடிமை பெண் எடுக்கும் போதே எம்ஜிஆருக்கு வந்து இந்த கலைஞரை பற்றி சில தகவல்கள்லாம் வருது. அதுலதான் ஏமாற்றாதே ஏமாறாதே, இந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற வெளி இருக்கும், அந்த சுவருக்கும் கேட்கின்ற காது இருக்கும் அப்படின்ற வரிகள்லாம் வச்சு ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. எழுதி அது அறுபத்தொன்பதுல அடிமை பெண். அப்புறம் எழுபதுல வந்து எம்ஜிஆர் வந்து அவங்களுக்காக எங்கள் தங்கம் நடிச்சு கொடுத்திருப்பாரு ஃப்ரீயா. எங்க வீடெல்லாம் கடனுக்கு போயிடுச்சு. அவங்க கொஞ்சம் ஸ்மெல் பண்றாங்க முரசொலி மாறனுங்களாம், எம்ஜிஆருக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு நம்ம மேல அப்படின்ட்டு. உடனே போய் நாங்கெல்லாம் ரொம்ப கடன் பட்டு போயிருக்கோம், வீடெல்லாம் கடன்ல மூழ்க போகுது, எங்களுக்கு ஒரு படம் நடிச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க பிழைச்சுக்கிடுவோம் அப்படின்றாங்க. உடனே எம்ஜிஆர் அதையும் புரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம அவங்க சொல்றதையே நம்ப கூடாது, நமக்கு நண்பர் இவர் தான் அப்படின்னு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பணம் வாங்காம நடிச்சு கொடுத்தாங்க. இவங்க ஜெயலலிதாவை என்ன பேச்சு பேசுறாங்க, ஜெயலலிதாவும் பணம் வாங்காம நடிச்சு கொடுத்தாங்க. அந்த படம் ஓடுது எழுபதுல. அதுக்கு பிறகும் எம்ஜிஆருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு மனசுக்குள்ள, இவர் வந்து நமக்கு அகேன்ஸ்டா செயல்படுறாரு அப்படின்ட்டு. அப்ப நம்ம வந்து இவர் எதிர்த்து நிக்கிறதுனா சினிமாவுல இருந்தா முடியாது. சினிமா வந்து it's a part of the state, ஆனா கவர்மெண்ட் அப்படின்றதுதான் பவர்ஃபுல். அப்ப அவர் மாதிரி அவருக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்க்கு நம்ம வந்தாதான் அவரை வந்து நம்ம எதிர்த்து நிக்க முடியும். இல்லைன்னா அவர் மேலும் மேலும் நம்மளை நசுக்க தான் செய்வார், நம்மளை ஃபீல்ட் அவுட் பண்ணிடுவாரு. மூக்கா முத்துவ வேற இன்ட்ரோடியூஸ் பண்றாரு, நம்மளை ஃபீல்ட் அவுட் பண்ணிடுவாரு. இப்ப என்ன செய்யறது, நம்ம நண்பன்ட்டே தோற்கிறதா அல்லது நண்பன்னு பார்க்காம எதிர்த்து நிக்கிறதா, ரெண்டுல ஒண்ணு. அப்போ நமக்கு என்ன பவர் இருக்குது, நமக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியணுமே. நம்ம பாட்டுக்கு விசுக்குன்னு ரஜினி மாதிரி கமல் மாதிரி எல்லாம் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன்ட்டு வர முடியுமா?
அதுக்கு பின்னாடி அந்த பின்னாடி சப்போர்ட் வேணும் இல்ல, அதுக்கு பிறகு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாய்ஸ் கொடுத்துட்டு போற மாதிரி இருக்க கூடாது இல்ல. அப்ப அவர் என்ன பண்றாரு, நாகி ரெட்டியார்கிட்ட சொல்லி ஒரு படம் எடுங்க நீங்க, எனக்கு நான் அரசியலுக்கு வந்தா மக்கள் வந்து ஆதரிப்பாங்களான்னு நான் தெரிஞ்சுக்கிடணும், ஒரு படம் எடுங்கன்னு சொல்லி. ஏன் அதை நீங்களே எடுக்கலாமேன்றாரு. நானே எடுத்தா நல்லா இருக்காது, நீங்க எடுங்கன்னு சொல்லிட்டு அஹ் அப்புறம் வந்து நம் நாடு எடுக்கிறாங்க. நம் நாடு எடுத்து முத நாள் போய் ரெண்டு பேரும் படம் பாக்குறாங்க. பயங்கர அப்ளாஸ், நான் ஜெயிச்சுட்டேன் நான் ஜெயிச்சுட்டேன்றாரு எம்ஜிஆர். அப்பவே அவர் எழுவத்தொன்னுல நம்ம அரசியலுக்கு வரலாம்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. வந்தா நம்ம ஜெயிப்போம், வரணும்னு அவசியம் இல்ல, வந்தா நமக்கு மக்கள் சப்போர்ட். அந்த படத்துல இதே மாதிரி ஒரு சீன் வரும். இவர் நல்லவரா இருப்பாரு, இவருக்கு லஞ்சம் கொடுக்க அந்த ரங்காராவ் மாதிரி ஆட்கள்லாம் ட்ரை பண்ணுவாங்க, இவர் வேணாம்னுவாரு. உடனே என்ன பண்ணுவாங்க, ஆட்கள் எல்லாம் சேர்த்து இந்த லஞ்சம் வாங்குற ஆட்கள்லாம் இவன் இருந்தா நம்மளால பிழைக்க முடியாது அப்படின்ட்டு இவர் மேல நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்து இவரை பதவியில இருந்து இறக்கிடுவாங்க. ஆக இந்த நல்லாட்சி நடத்தியும் அல்லது நல்லாட்சி நடத்தின பிறகும் கூட அவங்கள வந்து பதவியிலிருந்து இறக்குவார்கள், அதுக்கான சூழ்ச்சிகள்லாம் நடக்கும், கெட்டவங்க வந்து நல்லவங்களை வந்து வாழ விட மாட்டாங்க, அவங்கள அழிக்கத்தான் நினைப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நம் நாடு படத்திலேயே அவர் காட்டியிருந்தாரு. அது எப்படியோ ஒரு அவருடைய நிஜ வாழ்க்கையிலையும் நடந்துருச்சு. அந்த படம் எடுக்கும் போது அவர் இப்படி எல்லாம் நினைச்சிருப்பாரா? அப்படி இல்லை. அந்த படத்துல எதுக்கு அவர் அந்த வெளியேற்றின உடனே அவர் அப்படியே ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிருவாரு. அதுக்கு பிறகு அந்த செகண்ட் ஹாஃப் வந்து அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரனா அந்த கோல்டன் ஸ்பூன் எல்லாம் வச்சு காட்டி இவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்கா இவங்களை விட ஒரு பெரிய கிரிமினல் மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. கதை அப்படி போயிரும், திரும்ப அவர் ஜெயிச்சு வர்ற மாதிரி எல்லாம் இருக்காது. ஆனா நல்லவன் வந்து இந்த கலியுகத்துல இந்த மோசமான ஆட்கள்கிட்ட வந்து ஒரு நல்லாட்சி நடத்தி நல்ல பேர் வாங்க முடியாது, அவன் மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்து அவனை பதவியை விட்டு இறக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு காட்சி அந்த படத்துல இருந்துச்சு. அது எம்ஜிஆர் வாழ்க்கையில நடந்தது. அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. இனி அடுத்து அவர் எப்படி மக்களை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, அவர் ஜெயிச்சாரா ஜெயிக்கலையா, ஜெயிச்சாருன்றது நமக்கு தெரியும். அவர் எப்படி தன்னுடைய எண்ணங்களை வந்து முன்வைத்தாரு, மக்கள் அவருக்கு எப்படி அவங்களுடைய ஆதரவையும் அவங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தினாங்கன்றதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr tv YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.